இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து எனக்கு ஆதரவா நிறைய பேர் நிறைய என்னோட தமிழ் சகோதரர்கள் எனக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்கீங்க அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு நம்ம அதிகமா பேசப்படும் ஊடகங்களும் சரி எல்லாரும் சரி அதிகமா பேசிட்டு இருக்க ஒரு சாப்டர் வந்து மிஸ்டர் ரஜினிகாந்த் அவர்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க எனக்கு என்னன்னா நான் என்னோட கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில நான் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தேன் அந்த கருத்துக்கு நீங்க தைரியமானவங்களா இருந்தா அதுக்கு நீங்க பதில் சொல்லலாம் நேர்மையா நியாயமா நீங்க என்ன கருத்து பதில் சொன்னாலும் பதில் சொல்லலாம் அதை விட்டுட்டு தவறான விமர்சனங்களையும் கொழப்பு நிலுவை அப்படிங்கறதையும் பயந்துட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களா அவர் வார்த்தையாலதான் பச்சை தமிழர் நான் செயல்ல தமிழச்சியா இருக்கேன் செயல்ல என்னோட இளம் வயதுல வெளிநாட்டு வாழ்க்கைய தூக்கி எரிஞ்சுட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கறதுக்காக நான் வந்திருக்கேன் இப்ப இந்தியாவுக்கு நான் வந்து நெடுவாசல் போராட்டத்துல போய் கலந்துகிட்டேன் மீனவர் பிரிட்ஜோ வீட்டுக்கு போயிருக்கேன் தண்ணீர் வேலை ரோட்ல நின்று போராட்டம் பண்ணியிருக்கேன் மதுக்கடைகளை மூடுறதுக்கு போராட்டம் பண்ணிருக்கேன் ஜெயிலுக்கு போய் எந்தெந்த பொம்பளை எல்லாம் போய் ஜெயில இருந்தாங்க அவங்க நேரில் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன் எனக்கு பொதுமக்கள் மேல அக்கறை இருக்கு தகுதி இருக்கு உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு புரியுதா ரஜினி சார் நீங்க சூப்பர் ஸ்டார் நீங்க சினிமாவில தான் சூப்பர் ஸ்டார் சினிமாவில சூப்பர் ஸ்டாரா இருக்கிற உங்களுக்கே இவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்காங்கன்னா என் தமிழ் இனத்துக்காக என் தமிழ் மக்களுக்காக என் தமிழ் நாட்டுக்காக பேசுற எனக்கு எவ்வளவு பேர் இருப்பாங்க நீங்க உங்க திரைப்படத்தை வெளியிடறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு முறையும் உங்களுக்கு யுக்தியை பயன்படுத்தியே வெளியிட்டு இருக்கீங்க அந்த யுக்திகளை திரும்ப திரும்ப பயன்படுத்தி மடையா மாத்தாதீங்க நாங்க வந்து மடைய மட கூட்டா கிடையாதுங்க எல்லாம் முட்டால் நடிச்சிட்டு இருக்கீங்களா உங்க ரசிகர்கள் பேசினா பயங்கரமா புலி புலி வர்றதே முரத்தால் அடிச்சு வரட்டும் சார் நாங்க தமிழச்சு சார்னா நீங்க பேச பேச எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் கிடைக்குது இன்னும் பலமா வேணாம் இன்னும் பயங்கரமா ஆவன் என்னோட சக்தியை வளர்த்துக்குவேன் நீங்க ஒரு உண்மையான தமிழன் அப்படின்னா என்னத்துக்குமா சார்

ஏன்னா தனி மனிதர்களை பத்தி எனக்கு அளவுக்கு ஒரு அசிங்கமான ஒரு மென்டாலிட்டி உள்ள நான் கிடையாது ஃப்ரம் சிங்கப்பூர் நான் எட்டு வருஷம் சிங்கப்பூர்ல இருந்துட்டு வந்தவன் தமிழ்நாட்டில பிறந்து வளர்ந்து எட்டு வருஷம் முழுசா உழைச்சி வீட்டுக்காக உழைச்சிட்டு நாட்டுக்காக உழைக்கணும்னு வந்திருக்க ஒரு தமிழட்சி உங்களுக்கு வந்து நீங்க உங்களுக்காகவே அறுபத்தேழு வயசு வரைக்கும் உழைச்சிட்டு இப்ப புதுசா வந்திருக்க உங்களுக்கு அறுபத்தேழு வயசுல நடிக்கணும் நடிச்சது போகணும் இப்ப நாட்டாளும் நினைக்கிறேன் நீங்க எங்க நான் எங்க ஏன் சார் உங்க ரசிகர்கள் தான் சொல்லுங்க முற்றுப்புள்ளி வைக்க சொல்லுங்க முற்றுப்புள்ளி வைக்கலனா உங்களோட திரைப்படத்தை நாங்க வன்மையா என் பெண்கள் சார்பா எல்லா பெண்களும் சேர்ந்துருவோம் சார் பெண்ண பெண்களை பத்தி தெரியாது அவங்க எல்லாம் சாதாரணமானவங்க கிடையாது நீங்க அனாவசியமான வார்த்தைகளை உங்களோட உங்களோட ஆதரவாளர்கள் தெரிவிச்சிட்டு இருக்க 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 உங்களுக்கு ரொம்ப வீக்கா போயிட்டு இருக்கீங்க நல்ல கலைஞர் எத்தனையோ கோடி ரசிகர்களை வந்து நீங்க பொழுதுபோக்கு வச்சீங்க நல்ல ஒரு மனக்கவலைகள்லாம் மறக்க வச்ச ஒரு கலைஞர் நீங்க ஒரு மகா கலைஞன் அதை நான் ஒத்துக்கிறேன் அதே சமயத்துல எங்களுக்கு சுயமரியாதை இருக்கு சுயமரியாதை இல்லாம என்ன வேணாலும் பேசுவாங்க வேணாலும் பேசுவாங்க அப்படின்னு பேசிட்டு போவாங்களா ஒரு விமர்சனம் வரட்டும் ஒரு விமர்சனம் வந்தா கூட உங்களோட டூ பாயிண்ட் ஒரு திரைப்படத்துக்கு ஆபத்தா இருக்கும் அப்படிங்கறத நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி